திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய ஐந்தாம் நாள் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள். பாடல் எண் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது வரை. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கன்னியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுரச் சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியல் தீமை நெஞ்சில் புரிபுற வஞ்சரை அஞ்ச குனி பொறு புச்சிலை கை எரிபுரை மேனி இறைவர் சம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தம கண்ணையுமாயினலாகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனியொரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தாருளரோ இளரோ பரிசடியேன் கண்டு செய்தாலது கைதவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நின்றே பின் வெறுக்கையென்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சையுண்டு. கருக்குந்திருமிடற்றானிடப்பாகம் கலந்த பொன்னே மனக்குந்தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும் படியொன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று வில்லும் படியென்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டுமெட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போதிருப்பார் பின்னும் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்த மருகும் அப்போது வளைக்கையமைத்து அரம்பை அடுத்த அறிவயர் சூழ வந்தஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நாயகி நான் முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கியன் ராயகியாதி உடையாள் சரணம் மரணமக்கே உடையாள் சரணம் மரணமக்கே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.